பல சர்ச்சைகள் காதல் தோல்வி ஜூலியின் வருங்கால கணவர் இஸ்லாமியரா பிக்பாஸ் குறும்படம் என்றவுடன் அனைவருக்கும் நினைவுக்கு வருபவர் ஜூலிதா இதுவரை பிக்பாஸ் வரலாற்றில் எத்தனையோ குறும்படங்கள் போட்டு இருந்தாலும் அந்த குறும்படத்திற்கு ஈடாகாது அதில் ஜூலியின் மொத்த வில்லத்தனமும் தெரிந்திருக்கும் அந்த நிகழ்ச்சியில் பேசுபொருளான ஜூலியை இணையவாசிகள் கடுமையாக விமர்சித்தார்கள் தற்போது ஜூலிக்கு நிச்சயதார்த்தம் நடந்துள்ள மகிழ்ச்சியான செய்தியை நம்முடன் பகிர்ந்துள்ளார் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஜல்லிக்கட்டு போராட்டம் உச்சத்தில் இருந்தபோது தீவிரமாக குரல் கொடுத்து இணையத்தில் பிரபலமானார் ஜூலி அதன் பிறகு ஜூலிக்கு பிக்பாஸ் வீட்டில் நுழையும் வாய்ப்பு கிடைத்தது முதல் வாரத்தில் மக்களிடம் அவருக்கு ஆதரவு இருந்தது ஆனால் நாட்கள் செல்ல செல்ல ஓவியாவுடன் மோதல் ஏற்பட்டது இதையடுத்து கமல் குறும்படத்தை போட்டு காட்ட ஜூலியின் மொத்த மரியாதையும் போய் இணையத்தில் ரசிகர்கள் அவரை மோசமான வார்த்தையால் திட்டினார்கள் இதனால் ஜூலி வெளியில் தலை காட்டவே முடியவில்லை போகும் இடமெல்லாம் என்னை கடுமையாக விமர்சிக்கிறார்கள் என் பெயரை கெட்டுவிட்டது என்று பிக்பாஸ் அல்டிமேட் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கண்ணீர் மல்க பேசியிருந்தார் உண்மையில் நான் அப்படிப்பட்டவள் இல்லை நான் யார் என்பதை நிரூபிப்பதற்காகத்தான் பிக்பாஸ் அல்டிமேட் நிகழ்ச்சிக்கு வந்து இருக்கிறேன் என்று கூறியிருந்தார் அந்த நிகழ்ச்சியில் சிறப்பாக விளையாடிய ஜூலி பற்றி தாடி பாலாஜி பல விஷயத்தை கூறினார் ஜூலி பல குழந்தைகளை படிக்க வைத்திருக்கிறார் ஒருமுறை ஒரு குழந்தையின் சிகிச்சைக்காக பணம் கேட்டபோது உடனே ஜூலி எடுத்துக் கொடுத்தவர் என்று புகழ்ந்து கூறியிருந்தார் அதைத் தொடர்ந்து ஒரு சீரியல் படங்களில் நடித்து வந்த ஜூலி மகளிர் காவல் நிலையத்தில் மணிஷ் என்பவர் மீது மோசடி புகார் அளித்தார் அதில் மணிஷை காதலித்தேன் இருவரும் நான்கு ஆண்டுகளாக மிக நெருக்கமாக காதலித்து வந்தோம் அவர் என்னை திருமணம் செய்து கொள்வதாக கூறினார் அந்த நம்பிக்கையின் பெயரில் மணிஷுக்கு இருசக்கர வாகனம் செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள ஃபோட்டியில் நியூஸ் சேனலை பின் தொடருங்கள்